ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ தான் இருக்கு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலிலேருந்து Vlog எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே தாங்க. பாச்சா வந்து ஸ்கூல் போயிட்டான். நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் இருந்துச்சேன்.
வடை சாப்பிட்டுருக்கோம்.
பாச்சாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லே வாங்கி கொடுத்து விட்டாச்சு மதியம் சாப்பாடு வந்து. நாங்கள் காலைல இன்றைக்கி டிஃபன் எதுவும் செய்யவே இல்லை.
அதான் மேகதி படிக்க இருக்கா.
ஆனால் சரி வசிமா போய் வடை வாங்கிட்டு வந்து சொல்லி வடை வாங்கிட்டு வந்து நாங்கள் ஃபேமிலி உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோங்க.
இப்போ பாப்பா
டீயும் வடையும் குடிக்கும்போது அது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக தான் இருக்குது. இன்றைக்கி Vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம்.
சரி போதும் வை.
இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஆயில் காயில் ஆயிடுச்சு. வீட்டில் வந்து கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன்னா அதை வந்து கிரில்லு செய்கிறதுக்காண்டி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தான் சிக்கன் சிக்ஸ்டி மசாலா வாங்கிட்டு வந்திருக்கு. எண்ணெய் பாக்கெட் வந்து வீட்டில் காலி ஆயிடுச்சு, ஓகேங்களா? அதனால் வந்து எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கு. கட் பண்ணி ஊற்றிடலாம். சாப்பாடு வந்து அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன், சாப்பாடு வச்சுட்டேன். நேற்று வச்சு மீன் குழம்பு இருக்குது. இன்னைக்கு பாக்கெட் இருந்துச்சுங்க, இஷ்டத்துக்கு ஊற்றி விடுறது. வீட்டில் ஜாமான் எல்லாமே காலியாயிடுச்சு. நீ தா ஜாமான்லாம் வாங்கணும். இப்போ அதான் ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன், இப்போதைக்கு தேவைக்கு மட்டும். இது கொஞ்சோண்டுக்கு இப்போ வந்து யூஸ் பண்ணுறதுக்காண்டி இப்போ எடுத்து வச்சிடலாம், ஓகேங்களா? இருக்கட்டும், ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம இப்பயே மசாலா போட்டு வச்சிட்டோமாக்கும் நமக்கு சிக்கனில் வந்து நல்லா மசாலா வந்து நல்லா ஊறி டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால் இப்போயே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட போகிறோம்.
வெறித்தனமா இருக்கும்.
இங்கே வந்து சாப்பாடு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு இந்த மீன் குழம்பு இருக்குது. நேற்று மீன் குழம்பு வச்சுருந்தா கொஞ்சம் மீன் குழம்பு இருக்குது. சரி அதோட ஏதாவது பீட்ரூட் பொரியல் பண்ணி முட்டை வாங்கி சரி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நைட்டுக்கு வந்து ஹெவியாக இருக்கும் சாப்பாடு தானே, அதனால இப்போ சிம்பிளாக முடிச்சுக்கலான்ட்டு. எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கும் நான் வந்து சிக்கனுக்குலாம் மசாலா கட்ட மாட்டேன். என் பொண்ணு தான் அந்த வேலையெல்லாம், அதோட வேலை தான், அதான் செய்யும். லைட்டாக கீரி வச்சா தான் மசாலா வந்து நமக்கு நல்லா உள்ளே வந்து இறங்கும்.
நான் இது எடுத்து வரேன்டா.
இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் கொஞ்சம் தானே, அதனால கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு காலி ஆயிடுச்சு, மறுபடியும் அதையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வைக்கணும். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி மசாலா சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக போட்டு வைக்கேன். இது ஒரு டீஸ்பூன் தக்கன தனியாக பவுட்ரு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவே எல்லாமே இருக்குது, இருந்தாலுமே நம்ம இது சேர்த்துப்போம். இது கூட வந்து நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் வந்து நமக்கு ஆல்ரெடி அந்த உப்பு இருக்கும், அதான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம்.
தீபாவளி இனிமே தனியா விளையாடிக்க போறான்.
ஆயில் ஊற்றியாச்சு. இது கூட வந்து அரை லெமன் புழிஞ்சுக்கலாம். நீங்கள் தயிர் வேணால் தயிர் சேர்த்துக்கோங்க. நான் தயிர் இப்போ தான் லெமன் சேர்த்துக்கிறேன், ஓகேங்களா? வலிக்க
ஓ
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தக்கம் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்களா, நானுக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
ஈஸ்டா?
இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்து நல்லா கலக்கி வச்சுக்கலாம்.
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுலாம். நல்லா ஆக்டிவேட் ஆகட்டும். நம்ம ஈஸ்ட்டு போட்டோம்னா நல்லா முறை முறையாக பொங்கி வரும். ரொம்ப நாளாச்சு நான் வாங்கி ஈஸ்ட்டு வந்து எப்படி வருதுன்னு தெரில. சரி, மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு பார்க்கலாம். எனக்கு அவளாக வந்து ஈஸ்ட்டு வந்து ஆக்டிவேட் ஆகலைங்க. இப்போ அது கூட மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். பிசைஞ்சு வச்சு நல்லா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அடித்து பிசைகிறோமோ அது தக்கன வந்து நல்லா உப்பி வரும் மாவு. நம்ம பிசைஞ்சப்பறம் பார்க்கலாம். மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு ரெண்டு மணி நல்லா ஊறட்டும். ஊறினப்புறம் பார்க்கலாம். ஊறினப்புறம் வந்து கொஞ்சம் பிசையணுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து மதியம் வந்து மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம். நல்லா பாருங்க, மசாலாலாம் ஊறிடுச்சு, நல்லா ஜூஸியாக இருக்கும் பாருங்களேன். இப்போ வந்து இப்போ வந்து கிரில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம மாவு வந்து பிசைஞ்சு வச்சிருந்துச்சு. நான் பிசையெல்லாம் போனது தான் பிசைஞ்சு இருந்துச்சு. இங்கே பாருங்க, நல்லா வந்து இப்போ நான் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த நம்ம ஒரு அடுப்பில் நான் போட ஆரம்பிச்சிடலாம், ஒரு அடுப்பில் வந்து கிரில் செய்ய ஆரம்பிச்சிடலாம். என் மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஆக போகுது. நீ அது வேகிறதுக்கு நம்ம சிம்மில் வச்சே தான் நம்ம சிக்கன் அதை வேக வைக்கணும். அதனால டைம் ஆகும். இப்போ ரெடி பண்ணாதான் பத்து மணிக்கு தான் சாப்பிட முடியும். ஓகேங்களா? இப்போ டக் டக்குன்னு வேலையை பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஓகே. அடிக்கல.
இப்போ வந்து நம்ம பெரிய பெரிய உருண்டையாக போட்டு எடுத்து வச்சுட்டோம் பாருங்களேன். இதே நல்லா வந்து கொஞ்ச நேரம் தான் நல்லா ஊறி உப்பெல்லாம் வரும். இப்போ நம்ம நான் போட ஆரம்பிச்சிடலாம், தேய்ச்சி போட ஆரம்பிச்சிடலாம். ஓரமாக இருக்கட்டும். இங்கே வந்து சிக்கன் வந்து கிரில் செய்யறதுக்காண்டி பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. நம்ம எடுத்து போட்டுடலாம். எடுத்து போட நம்ம கொஞ்சமான ஆயில் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற தேவையில்லை.
ஆர்பிஸ் பால்.
சிக்கன் வந்து வேக வச்சாச்சு. ஒரு சைடில் வந்து பேனில் போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம நான் வந்து ரெடி பண்ணிடலாம். அது பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ நம்ம தவா வச்சாச்சு, போட்டு போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
எப்படி குட்டிங்க?
வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி அப்படி கட் பண்ணி விட ஒட்டினா சூப்பராக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அது வந்து ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து அதை தேய்ச்சிட்டு இருக்கலாம். அப்போ நமக்கு வந்து காயாமல் இருக்கும், விட காஞ்ச மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுதான்
பாத்ரூம் போடா.
அவ்வளோதான், போட்டு எடுத்தாச்சு. இந்த ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக போட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டு சாப்பிட வேண்டியதான். பாச்சா வாசம் மாதிரி வெயிட்டிங்கில் இருக்காங்க சாப்பிட்றதுக்காண்டி.
வெளியே செய்யல.
இது ரெண்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்க?
ஹாய்.
வந்து சாப்பிட போகிறோம். டைம் ஆயிடுச்சு. மணி பார்த்தீங்கன்னா ஒன்பதரை ஆச்சு. பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி, ஒன்பதரை. நான் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு,
பெருசு பெருசாக இருக்கு, சூடாக இருக்கு. அந்த மாதிரியே போட்டேன் எனக்கு
சூப்பர் கேஸ், செம்ம டிஷ்.
வெறித்தனமா இருக்கு.
நல்லா தான் இருக்கும். இது சாப்பிட சூப்பராக இருக்கும். சரி, வா சாப்பிடுவோம். பாய்.
பாய்.
பை.